இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்பவே அழகான ஒரு கதையை தான் பார்க்க போறோம். அன்றாட வாழ்க்கையில சாமானிய மக்களோட வாழ்க்கையில் நடக்கிற விஷயத்தை தாங்க பார்க்க போறோம். நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. சரிங்க, கதையை பார்க்கலாமா? ஆளுங்க காத்துட்டு இருக்காங்கல்ல, வெரசா வடையை சுட்டு எடு, எடுத்ததுக்கு அப்புறம் பூரி சுடணும், சுட்டது காலியா போச்சு, அந்த பெரியவருக்கு சூடா பூரி வேணுமாம், வெரசா எடுத்தா காத்து கிடக்க மாட்டாங்கல்ல, விசுக்கு விசுக்குன்னு கையை கழுவிட போயிடுவாங்க என்று ஓனரம்மா சொல்றதை கேட்டுக்கிட்டு நல்லா வடையை வேக வச்சு எடுக்கிறதுல கவனமா இருந்தா பொடிசி பாட்டி. இன்னைக்கு வேலை முடிஞ்சு போறதுக்குள்ள எப்படியாவது அட்வான்ஸா 200 ரூபாய் வாங்கணும்னு அவ மனசுல ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த அம்மா 200 ரூபாய் கொடுத்தா அதுக்கப்புறம் 300 ரூபாய் கார வீட்டம்மா தரதா சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த அம்மா என்னத்த சொல்லுமோ என்னமோன்னு கவலையாவும் இருந்துச்சு. காலையில ஹோட்டல்ல ஓனர் அம்மாவுக்கு ஒத்தாசையா வடை பூரி சுடுறது, தட்டுகளை எடுத்து கழுவி வைக்கிறது, சாம்பார் சட்னி ஊத்துறதுன்னு வேலை. மாசம் 1000 ரூபாய் சம்பளம். வேலைக்கு வரலன்னா பிடித்தம் உண்டு. என்ன ஒரு ஆறுதல்னா காலையில 7 மணில இருந்து 11 அல்லது 12 மணி வரை தான் கடை திறந்திருக்கும். அதுக்கு மேல ஓனரம்மா வீட்டுக்கு சமையல் பண்ண போயிடும். கடையை மூடிட்டு பொடிசி அதுக்கப்புறம் கார வீட்டுக்கு போய் தோட்டம் துறவு கூட்டுறது, பாத்திர பண்டம் கழுவுறது எல்லாம் செய்யும். அந்த அம்மா மத்தியானம் சாப்பிட ஏதாவது கொடுக்கும். அங்க 3 மணி வரை வேலை. கிளம்பும் போது ஒரு காஃபி கொடுக்கும். அங்க சம்பளம் 1500 ரூபாய். மொத்தம் 2500 ரூபாய் தான் வருமானம். அதுக்குள்ள பொழப்பு நடத்தணும். 2 வேளை சாப்பாடு இங்கனுக்குள்ளேயே முடிஞ்சிருந்தனால ராத்திரிக்கு பெருசா பசிக்காது. ஒருவேளை பசிச்சா வெள்ளி செவ்வாய்கள்ல கவலை இல்லை. எப்படியும் கருமாரியம்மன் கோயில்ல பிரசாதம் உண்டு. சில வேளைகள்ல பக்கத்துல இருக்கிற இயேசு கோயில்ல ஞாயிற்றுக்கிழமைகள்ல சாப்பாடு மீந்துச்சுன்னா கூப்பிட்டு கொடுப்பாங்க. இதுக்குள்ளதான் வண்டி ஓடுது. இது இப்படியே ஓடிட்டு இருந்தா பரவாயில்ல. போன வருஷம் மகனோட மாமியார் போய் சேர்ந்துருச்சு. சம்மந்தின்ற முறையில செய்முறை செய்யணும். நியாயப்படி பார்த்தா மவங்காரன் தான் அவங்க மாமியாருக்கு செய்யணும். அவன் பொண்டாட்டியை வெறுங்கையோடு அனுப்பிட்டு காசு புரட்டிட்டு வரேன்னு சொன்னான். ஆனா அவங்க வர்ற வரைக்கும் தூக்காம இருப்பாங்களா பணத்தை? அவசரமா மருமக வந்து கேட்டதுனால 10,000 ரூபாய் தவணைக்கு வாங்கி கொடுக்க வேண்டியதா போச்சு. 3 பைசா வட்டிக்கு. வட்டி மட்டுமே 300 ரூபாய். மாசம் கொஞ்சம் கொஞ்சமா மிச்சம் பிடிச்சி 9800 ரூபாய் சேர்த்தாச்சு. இன்னைக்கு சொன்ன மாதிரி 500 ரூபாய் கிடைச்சதுன்னா 10,000 ரூபாய் அசல், வட்டி 300 ரூபாய் சேர்த்து கொடுத்துடலாம்னு கணக்கு போட்டா. இப்ப மணி 11 ஆச்சு. ஓனர் அம்மா கிட்ட நைஸா பிட்ட போட்டா. 200 ரூபாய் கொடுத்தா நல்லா இருக்கும், ஒரு கடனை அடைச்சிருவேன், நீங்க தான் கொஞ்சம் மனசு வைக்கணும்னு தயங்கி தயங்கி சொன்னா பொடுசு. அதுக்கு ஓனர் அம்மா சொல்லுச்சு, எது நின்னாலும் அட்வான்ஸ் கேட்கறது நிக்கவே நிக்காதே உனக்கு. உன்னை போனா போகுதுன்னு தான் வேலைக்கு வச்சிருக்க, ஏதோ வயசான பொம்பளையா இருக்க, ஒரு ஆதரவா இருக்கட்டும்னு தான் வச்சிருக்க. நீ செய்யற வேலையை எனக்கு செய்ய முடியாதா? கடை வருமானத்துல சம்பளம் கொடுக்கறதே அதிகம், இதுல அட்வான்ஸ் வேறையான்னு ஒரு பஞ்சப்பாட்டு பாடிருச்சு ஓனரம்மா. இல்லம்மா, இன்னைக்கு கடைசி தேதி, கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், அதனாலதாம்மா கேட்டேன் என்றாள் பொடுசு. நீ கேட்டதை கொடுக்கலாம்னு எனக்கும் ஆசை, ஆனா இன்னைக்கு சாயங்காலம் டவுனுக்கு போய் மொத்த விலையில அரிசி பருப்பெல்லாம் வாங்கியாரணும். அதுல காசு கொஞ்சம் மிச்சமாகும். இங்க எனக்குள்ள ஆன விலை குதிரை விலை சொல்றாங்க. அதான் பார்த்தேன். நாளைக்கு வியாபாரத்துல வர காசை நான் தரேன், நாளைக்கு வாங்கிக்கோன்னு சொல்லுச்சு. நாளைக்கு நான் சொல்றீங்க, இன்னைக்கு முடியாதான்னு கேட்க ஓனரம்மா ஆமா நாளைக்கு நிச்சயமா தரேன்னு சொல்லுச்சு. அடுத்து வேலையை முடிச்சு கார வீட்டுக்கு போய் அங்கே வேலைகளை முடிச்சுட்டு அந்த வீட்டம்மா கிட்ட 300 ரூபாய் கடன் கேட்டுச்சு. அதுக்கு அந்த அம்மா சரி தர வாங்கிக்கோன்னு எடுத்து கொடுத்துச்சு. அப்பதான் பொடுசு பாட்டி இவங்க கிட்டேயே அந்த 200 ரூபாய் கேட்டு பார்ப்போன்னு பீடிகை போட்டுச்சு. அம்மா இன்னொரு 200 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அதை நாளைக்கு திருப்பி கொடுத்துட்றம்மா, நாளைக்கு ஹோட்டல்காரம்மா தரேன்னு சொல்லியிருக்காங்க. கார வீட்டு அம்மாவுக்கு கொஞ்சம் எரிச்சல் வந்துருச்சு. நீ காசு கேட்டோன்னே கொடுத்ததால கூட கொஞ்சம் கேட்கலாம்னு பாக்குறியா, இதுதான் உன்ன மாதிரி ஆளுகளுக்கு காசு கேட்டவுடனே கொடுக்க கூடாது என்றாள். பொடிசி பாட்டி பரவாயில்லம்மா வேணாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் வீட்டில் இருந்த பணத்தையும் எடுத்துக்கிட்டு தவணைக்காரம்மாட்ட போய் 10,100 ரூபாயை கொடுத்துட்டு, எம்மா கொஞ்சம் பொறுத்துக்க, நாளைக்கு மீதி 200 ரூபாய் கொண்டாந்து தாரேன்னு சொல்லிச்சு. அதுக்கு அந்த அம்மா, என்ன பேச்சு பேசுற, அசல் 10,000 ரூபாய் வட்டி 300 ரூபாய் சேர்த்து கொடு, கடன் அடைஞ்சிரும். இல்ல பணம் பிரச்சனைனா வட்டி 300 ரூபாய் கட்டிட்டு நடைய கட்டு, நாளைக்குன்னா அடுத்த மாசம் பிறந்துருது, அதனால அந்த மாசம் வட்டி 300 ரூபாயும் சேர்ந்துரும். இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் டைம் தரேன், நீ 10,300 ரூபாயை கடன் கட்ட, நாளைக்குன்னா அது அடுத்த மாசம். நானே ரெண்டுக்கு தான் வாங்கி தரேன், அவங்களுக்கு நான் கொடுக்கணும்ல, அவங்க கிட்ட நான் கதை சொல்ல முடியாதுல்ல, உனக்கு எது வசதியோ அதை பண்ணு. இன்னைக்குன்னா 10,300, இன்னைக்கு தாண்டுனா வட்டி 300 ரூபாய் கொடுத்துட்டு அப்புறமா ஒரு மாசம் டைம் எடுத்து மெதுவாக கொண்டாந்து 10,300 ரூபாய் கொடுத்துட்டு கடனை அடைச்சிட்டு போன்னு சொல்லுச்சு. பொடுசுக்கு ஒரு பக்கம் வயித்தெரிச்சலா இருந்துச்சு. அநியாயமா வட்டி 200 ரூபாய் இல்லைன்றதுனால 300 ரூபாய் வட்டி கொடுக்க வேண்டியதா இருக்கேன்னு அழுகையா வந்துச்சு. எம்மா ஒரு நாள் தானே, கொஞ்சம் பொறுத்துக்க கூடாதான்னு கெஞ்சிச்சு. ஆனா அந்த அம்மா அசையறதா இல்லை. அதை பார்த்துட்டு இருந்த தவணக்காரம்மாவோட பேத்தி சொல்லுச்சு, பாவம் பாட்டி கொஞ்சம் பொறுத்துக்க கூடாதான்னு தவணைக்காரம்மா கிட்ட சொல்லுச்சு. ஆனா அந்த அம்மா, போய் உன் சோழிய பாரு, இதெல்லாம் நீ தலையிடக்கூடாது, உனக்கு விவரம் பத்தாது, நீ சின்ன பிள்ளைன்னு அடக்குச்சு. சரி தாயி, இந்தா 300 ரூபாய் வாங்கிக்க, நான் மீதி அப்புறமா கொண்டாந்து தாரேன்னு கொடுத்துச்சு. அப்ப பேத்தி பொடிசுக்கிட்ட கொஞ்சம் இருங்க பாட்டின்னு சொல்லிட்டு தவணைக்காரம்மா கிட்ட, பாட்டி எனக்கு தவணைக்கு பணம் வேணும்னு கேட்டுச்சு. உனக்கு எதுக்குடி பணம் என்று கேட்டாள் தவணைக்காரம்மா. அதெல்லாம் உனக்கு எதுக்கு, பணம் கொடுக்க முடியுமா முடியாதான்னு கேட்க அந்த அம்மா எம்பிட்டு வேணும்னு கேட்டுச்சு. அதுக்கு பேத்தி சொல்லுச்சு, 200 ரூபாய் கொடுப்பாட்டி, நான் நாளைக்கு வட்டியோட தரேன்னு கேட்ட உடனே தவணைக்காரம்மாவுக்கு புரிஞ்சு போச்சு, பேத்தி பொடிசு பிரச்சனையை தீக்க உள்ள வரான்னு. ஆனா பேத்தின்றதுனால மறுக்க முடியல. 200 ரூபாய் எடுத்து கொடுத்தா பேத்திக்கிட்ட. பேத்தி அதை வாங்கி பொடிசுக்கிட்ட கொடுத்து, இந்தா பாட்டி உன் கடனை இதை வச்சு அடைச்சிரு, நாளைக்கு நீ கொண்டு வந்து 200 ரூபாய் கொடுத்துருன்னு சொன்னா. பொடுசுக்கு சந்தோஷமாயிருச்சு. எம்புட்டு அறிவு புள்ளன்னு திருஷ்டி கழிச்சு சொடக்கு போட்டு 200 ரூபாய் வாங்கி தவணைக்காரம்மா கிட்ட 10,200 ரூபாய் கொடுத்து, எம்மா என் கடன் முடிஞ்சிருச்சு, ஆனா இப்போ உன் பேத்திக்கிட்ட நான் கடன்காரி ஆயிட்டேன், அது பணத்துக்கான கடன் இல்லை, சமயத்துல உதவுனதுக்கான கடன்காரின்னு சொல்லிட்டு நீ நல்லா இருக்கணும் தாயின்னு கும்பிடும்போது பொடுசு கண்ணு கலங்குனுச்சு. அப்ப நான் என்று தவணைக்காரம்மா கேட்க, இது மாதிரி பேத்திய பெத்த நீயும் நல்லா இருக்கணும் கண்ணு என்று சொல்லிவிட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டு வெளியே நடக்க ஆரம்பிச்சா பொடுசு பாட்டி. அதை பார்த்துட்டு தன்னோட சக்கர நாற்காலியை தள்ளிக்கிட்டு உள்ள போனா தவணக்காரம்மா.